எல்லாருக்கும் வணக்கம். இந்த திரைப்படம் வந்து 2014 நான் அப்போ டெல்லியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். டெல்லியிலேருந்து எங்களோட காலேஜ் அலுமினி மீட்டுக்காக சென்னை வந்திருந்தேன். அப்போ தான் வந்து 2014ன்னு நினைக்கிறேன். அப்போ தான் கண்ணனை வந்து அந்த அலுமினி மீட்டில் பார்த்தேன். அப்போ வந்து சரி எல்லோரும் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, எல்லா நண்பர்களும் வந்திருந்தாங்க. கல்லூரியில் படித்த பழைய நண்பர்கள், எங்களோட சீனியர்கள், ஜூனியர்கள் எல்லோரும் வந்திருந்தாங்க. அந்த டைமில் எங்கள் பேட்சில் வந்து ஒரு 15 பேர்கிட்ட வந்திருந்தோம். அப்போ எல்லார்ட்டையும் கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் இங்கே ஒர்க் பண்ணுறோம், ஃபாரினில் ஒர்க் பண்ணுறோம், டெல்லியில் இருக்கோம், பெங்களூரில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ கண்ணன்ட்ட கேட்கும்போது தொடர்ந்து சினிமாவில் வந்து வாய்ப்பு தேடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படி. அப்போ வந்து நாங்களாம் வந்து மொத்தமாக சேர்ந்து சரி கண்ணன் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்ணன் வந்து அப்போ தான் முதல் முதல் எங்கிட்ட கேட்டான், சரி ஒரு 80,000 ரூபா இருந்துச்சுன்னா ஒரு ரெடி பண்ணி கொடுங்க, நான் வந்து ஒரு சின்ன குட்டி ட்ரெய்லர் மாதிரி நான் வந்து படத்துக்கு நான் ஒன்று ரெடி பண்ணி திரும்ப அதை வச்சு திரும்ப ப்ரொடியூசர்கிட்ட நான் வந்து வாய்ப்பு கேட்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னான். திரும்ப அந்த டைமில் ஒரு 10 பேர்கிட்ட சேர்ந்து ஒரு ஆளுக்கு ஒரு 5,000 10,000 அந்த மாதிரி கொடுத்து அந்த ட்ரெய்லர் எடுக்கிறதுக்கு கண்ணனுக்கு கொடுத்தோம். அதை வச்சு ஒரு ட்ரெய்லர் ஷூட் பண்ணிட்டு வந்து திரும்ப ப்ரொடக்ஷன் கம்பெனிலாம் ஏறி ஏறி இறங்கி திரும்ப வாய்ப்புலாம் நிறைய கேட்டிருக்க அப்படி. ஆனால் யாருமே வாய்ப்பு கொடுக்கல. திரும்ப நெக்ஸ்ட் அலுமினி மீட் 2014-15 அலுமினி மீட் அந்த டைமில் இல்லை அதுக்கு முன்னாலே வரும்போது யாருமே ப்ரொடக்ஷன்லேருந்து சப்போர்ட் பண்ணல. அப்படிங்கும்போது சரி நம்ம கம்பெனியோட நம்ம காலேஜ் அலுமினி பசங்க எல்லோரும் சேர்ந்து சரி கண்ணனுக்கு வந்து ஒரு ஆளுக்கு ஒரு 50,000 to 1 லட்சம் கொடுத்து நம்மளே படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். அப்போ வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று போட்டு முத முத எல்லார்ட்டையும் பணம் கேட்டோம். அதில் சரி ஓகே கண்ணன் எடுக்கிறேன் அப்படின்னோடனே எல்லாருமே ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி திரும்ப கண்ணோட கிளாஸ்மேட் எல்லாருமே அதில் ஜாயின் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து ஒரு ஸ்டோரி டிஸ்கஷனுக்காக ஃபஸ்ட்டு வழக்கமாக போவாங்க பொழுதுறது. அப்போ சரி அதுக்காக வந்து ஒரு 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 50,000 to 1 லட்சம் அந்த டைமில் கேட்டேன் அப்படி என்கிட்ட. அப்போ நான் டெல்லியில் இருந்தேன் ஆக்சுவலாக. சரி அதாவது எங்களுக்கு நான்லாம் வந்து ஆக்சுவலாக சினிமா படமே பார்க்க மாட்டேன் நான்லாம். சரி கண்ணன் கேட்குறான் அப்படின்னு உடனே சரி நம்ம பசங்கிட்ட அது என்னோட டிபார்ட்மெண்ட்டில் நான் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட், கண்ணனோட மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆக்சுவலாக. அப்போ சரி என் பசங்கிட்டலாம் கேட்டு சரி நிறைய ஃபஸ்ட்டு இனிஷியல் டைமில் கொஞ்சம் கொடுக்கல. அதனால் ஒரு 4-5 பேர் இருந்தோம். ஆளுக்கு ஒரு
இப்போ நீங்கள் கடைசியாக எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி மொத்தமாக அந்த படத்துக்கு எவ்வளோ சொல்லுங்க சொல்லுங்க, தெரியுதா சொல்லுங்க, இந்த படத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
இல்லை ஓகே சரி. அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது தயாரிப்பாளராக நான் வந்து 2013லேருந்து 2019 வரைக்கும் வந்து 10,000 50,000 20,000 அப்படி கொடுத்து கொடுத்து கிட்டத்தட்ட 25 லட்சம் 30 லட்சம் கிட்ட கொடுத்துட்டே இருப்பேன் ஆக்சுவலாக.
படமே பார்க்காத ஒரு ஆளு.
ஆமாம், அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, சரி அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆளுக்கு ஒரு 20,000 30,000 போட்டு ஒரு 1 லேக்கிட்ட கண்ணட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தோம். அப்போ தான் வந்து அந்த ஸ்டோரி டிஸ்கஷனுக்காக அவங்க ஊர் பக்கத்தில் ஒரு 10 நாள் போயிட்டு வந்துட்டு அப்படி போயிட்டு வந்து திரும்ப அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஷெடியூலுக்கு வந்து ஒரு பட்ஜெட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 11 லட்சம் கேட்டேன் அப்படி. அப்போ அதே நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம். அப்போ ஃபஸ்ட் ஷெடியூல் போச்சு. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 15 மினிட்ஸ் ஆர் 20 மினிட்ஸ்க்கு வந்து ஒரு ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வந்து எங்கிட்ட காமிச்சா அப்படி. அப்போ அதை கண்ணை வந்து டெல்லிக்கு வந்து அதை எங்கிட்ட போட்டு காமிச்சான். அப்போ எங்களோட டெல்லியில் வந்து என்னோடய ஆஃபீஸ் மீட்டில் அவங்ககிட்டலாம் நான் காமிச்சேன். ஆக்சுவலாக கண்ணனுக்கு அங்கே ஒரு ரூம் போட்டு கொடுத்து அது என்னோட இப்போ டெல்லியில் ஒர்க் பண்ணுற அந்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அவங்கெல்லாம் கூப்பிட்டு போய் காமிச்ச உடனே இந்த சாங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. சரி அப்படி அதை காமிச்சு திரும்ப எங்கள் பசங்கள்ட்டலாம் திரும்ப போட்டு காமிச்சோம். அப்படின்னு எல்லாத்துக்கும் நிறைய ஹோப் வந்தது. திரும்ப எல்லாருமே திரும்ப ஒரு கொஞ்சம் பணம்லாம் எல்லாருமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த படத்தில் ஹீரோ வந்து அம்சத் கான் இருந்தபடி ஒரு 3 to 4 days first ஷூட்டிங்கில் அவர் இருந்தபடி. திரும்ப அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஷெடியூல் போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வேறு படத்துக்கு நடிக்க போயிட்டாங்க ஆக்சுவலாக. அப்போ ஹீரோ வந்து இல்லை என்னால் ஷூட்டிங் பண்ண முடியாது அப்படின்னு உடனே சரி உனக்கு புது ஹீரோ மாற்றலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப வேறு புது ஹீரோ போட்ட அப்படி அவர் இப்போ இந்த ஹீரோ ஆக்சுவலாக. சரி அப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு 5 நாள் ஷூட் பண்ணது எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. சரி அப்படின்னு சொன்னோடனே திரும்ப அதுக்கப்புறம் பசங்க, அதாவது ஒரு ஆள் பணம் போட்டிருந்தா ஈஸியாக சரி யார்ட்டையும் கன்வின்ஸ் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் திரும்ப எல்லாத்துட்டையும் போட்டு ஃபோனை போட்டு கான்ஃபரன்ஸ் காலில் மோகன்ராஜ் வந்து ஒரு நிசானில் ஒர்க் பண்ணுறாரு, சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு. நான் டெல்லியில் இருக்கேன், அவர் பெங்களூரில் இருக்கார். ஆக்சுவலாக அங்கேருந்து நான் வந்து பேசுவோம். ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து வர்ற வழியில் ஒரு மார்க்கெட் உண்டு, அங்கே போயிட்டு எல்லாத்துக்கும் கால் போடுவோம். மொத்தமாக கால் போட்டு நம்ம நெக்ஸ்ட் ஷெடியூல் வந்து ஒரு 10 நாளில் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபண்டு வந்து ஒரு 30 லட்சம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சரி ஓகே நாங்களும் அப்படி இப்படின்னு ரெடி பண்ணி ஒரு 30 லேக்கிட்ட ரெடி பண்ணி கொடுத்தோம். அப்போ ரெண்டாவது ஷெடியூல் போனோம். அப்படி ரெண்டாவது ஷெடியூல் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு அடுத்த ஒரு சின்ன ஒரு குட்டி பிரேக் போட்டு அடுத்தது ஃபண்டை வந்து ஜென்ரேட் பண்ணோம். அந்த டைமில் என்ன ஆயிடுச்சுன்னாச்சுன்னா ஹீரோயின் வேறு படத்துக்கு போயிட்டு அப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாச்சுன்னா கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து ஒரு 20 டேஸ் மேலே போயிடுச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட அப்போ வந்து ஒரு 60-70 லட்சம் கிட்ட செலவு பண்ணிட்டோம். திரும்ப அதுக்கப்புறம் கேட்டாச்சுன்னா அடுத்த நெக்ஸ்ட் ஷெடியூல் யாரெல்லாம் அது கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் கிட்ட கேப். அதுக்கு அடுத்த ஷெடியூலுக்கு வந்து நாங்கள் ஃபண்டு பண்ணும்போது ஃபண்ட்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போகும்போது ஹீரோயின் வந்து இல்லை. சரி புது ஹீரோயின் தான் கொஞ்சம் பஞ்சாயத்துலாம் நடந்துச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு அப்போ அந்த பஞ்சாயத்து என்ன நடந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலாக நாங்களாம் வேறு இடத்துல இருக்கோம், கண்ணன் எல்லாத்தையும் டீல் பண்ண அப்படி. சரி கடைசியில் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, சரி இந்த படம் வந்து ட்ராப் ஆயிரும், இனிமேல் வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி இருந்தாலும் சரி ஒரு நம்ம ஒரு 50 பேர் 60 பேர்கிட்ட பைசா வாங்கியாச்சு, படத்தை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுறோமோ இல்லையோ படத்தை எப்படியாவது முடிச்சிடணும் முதல்ல அப்படின்னு சொல்லி கண்ணன் நான் சொன்னேன். ஆக்சுவலாக கண்ணட்டை மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொடக்ஷனில் உள்ள எல்லாத்தையும் சொன்னோம். திரும்ப ஓகே, நம்ம இவ்வளோ நாள் எடுத்த படம் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிட்டா கூட பரவாயில்ல, திரும்ப நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேறு ஒரு ஹீரோயினை போட்டு எடுத்துடலாம். அது ஆக்சுவலாக இந்த சினிமாவில் அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க பொழுது. ஒரு பாதி தூரம் வந்து யாரும் போயிட்டாங்கன்னாச்சுன்னா ப்ரொடியூசர் வந்து விட்டு போயிடுவாங்க பொழுது ஜென்ரலாக. இல்லை, ஆக்சுவலாக அந்த ப்ரொடக்ஷனில் வந்து எங்களுக்கு தெரியாது எதுவுமே. அங்கே ப்ரொடக்ஷனில் வந்து எப்படி படம் எடுப்பாங்க, எப்படி என்னென்ன நடக்குங்கிற விஷயம் எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, 50 பேருக்குமே தெரியாது. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஊராக ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து ஃபண்டு மட்டும் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணி கண்ணன்ட்ட கொடுத்துக்கிட்டே இருப்போம். கண்ணை வந்து பார்ப்போம், படம் எடுத்துக்கிட்டு இருப்போம். ஆக்சுவலாக ஸ்டேட்டஸ் மட்டும் கேட்டுக்குவோம். ஆனால் அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க எல்லாருமே வந்து அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்குவாங்க, படம் என்ன கண்டிஷனில் இருக்குது. ஆனால் எடுத்ததெல்லாம் போட்டு காமிப்பான், ஃபுட்டேஜ் மட்டும் காமிப்பான், நல்லா பிரமாதமாக இருக்கும். ஃபஸ்ட்டு உள்ள ஹீரோயின் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா அது பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லை நல்லா இருந்ததுன்னு அப்படி சொல்ல, அதான் நான் சொல்கிறேன், அவரோட அவுட்புட்டு சொல்கிறேன் இருந்தது. திரும்ப அதுக்கப்புறம் எங்கள் பசங்கிட்ட 50 பேர்கிட்ட போட்டு காமிச்ச உடனே சரி ஓகே இந்த ஹீரோயின் நல்லா இருக்குது, அதனால் இந்த ஹீரோயினே வந்து கண்டினியூஸாக படத்தில் நம்ம வந்து முடிச்சிடணும் எப்படியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நாங்கள் வந்து டெல்லியிலேருந்து நானும் இங்கே சென்னையில் இந்த மோகன்ராஜ் அவரும் வந்து ஃபோன் பண்ணி அந்த ஹீரோயினே வந்து கண்டினியூ பண்ண வைக்கலாம்னு சொல்லி நாங்கள் ஃபோன்லாம் பண்ணி கேட்டோம். அது கண்டிப்பாக முடியாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அது நடந்தா என்னன்னு சொல்லிடுங்க. யார்கிட்ட பேசுனீங்க, என்ன சொன்னீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கு தான் வந்திருக்காங்க, சொல்லுங்க. நீங்க தானே பேசுனீங்க, நீங்க தானே பேசுனீங்க, சொல்லுங்க.
இல்லை நான் தான் பேசினேன் ஆக்சுவலாக.
யார்கிட்ட பேசுனீங்கன்னு சொல்லுங்க.
இல்லை ஆக்சுவலாக என்னாச்சுன்னா, ஆக்சுவலாக வந்து அபி சரவணனுங்கிறவர்கிட்ட தான் நான் பேசினேன் ஆக்சுவலாக.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை அப்போ அந்த டைமில் வந்து அந்த ஹீரோயின் வந்து அப்போ அந்த அவர்கிட்ட தான் இருந்த அப்படி. இல்லை இல்லை அவர்கிட்ட வந்து இல்லை
நீங்க
இல்லை ஹீரோயின் பேர் வந்து அதிதி.
தான் பேசுனீங்க,
ஆமாம். இப்போ இல்லை அவங்ககிட்ட அப்போ வந்து என்ன சொன்னோம் அப்படின்னாச்சுன்னா, சரி ஷூட்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 days முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி இப்போ நடிக்க வரல அப்படின்னாச்சுன்னா திரும்ப இப்போ நாங்கள் போட்ட பணம்லாம் வந்து வேஸ்ட்டு, நாங்கள் ஒரு ஆள் கூட ப்ரொடியூஸ் பண்ணல, 100 பேர்கிட்ட 50 பேருக்கு மேலே வாங்கியிருக்கோம் பைசாவை, அதனால் நீங்கள் வந்து பேலன்ஸ் படத்தை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி திரும்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னாச்சுன்னா, சரி இந்த மாதிரி உங்கள் டேரக்டர் வந்து ஹீரோயினை வந்து ரேப் பண்ணுன்னு சொல்லிட்டு த்ரெட்டன் பண்ணியிருக்க அப்படி, அதனால் சரி இப்போ வந்து அவளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிட்ட நாங்கள் ஒன்று சரி இப்போ அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஆள்லாம் நீங்கள் கூப்பிட்டு வந்து சேஃப் கார்டாக வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த நடிக்கும்போது வந்து நடித்து கொடுத்துட்டு போங்க அப்படி இப்படிலாம் பேசி பார்த்தோம். இல்லை இல்லை அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதுக்கப்புறம் நான் வந்து இல்லை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், இப்போ நீங்கள் வந்து நீங்கள் டேரக்டர் இந்த மாதிரி பண்ணுறாரு, பிடிச்சி உள்ள தூக்கி வச்சிருவோம் அப்படின்னு எங்களும் பயங்கரமாக மிரட்டினா அப்படின்னா திரும்ப எங்களை மிரட்டினா அப்படி. ஆமாம் ஆமாம். திரும்ப அது நிறைய பிரச்சனைலாம் நடந்தது போலீஸ் ஸ்டேஷன்லாம், அதெல்லாம் பஞ்சாயத்துலாம் நிறைய நடந்திருக்கு. லாஸ்ட்டில் சரி ஃபைனலாக வந்து கண்ணன் வந்து திரும்ப வேணாம் புது ஹீரோயின் போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு புது ஹீரோயினை போட்டா அப்படி. திரும்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசில் ஃபஸ்ட்லேருந்து எடுக்கணும்.
திரும்ப அதுக்கப்புறம் எங்கள் ஆள்கிட்டலாம் பேசினோடனே அப்போ சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதுக்கப்புறம் ஃபண்டெல்லாம் ஜென்ரேட் பண்ணி திரும்ப ஒரு கன்னட்டை கொடுத்தோம். கன்னட்டை கொடுக்கும்போது திரும்ப நிறையா அந்த சப் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. ஒரு படம் வந்து இடையில நின்று போச்சு அப்படின்னு சொன்னாச்சுன்னா திரும்ப அதில் நடித்தவங்களாம் வந்து வேறு வேறு படத்துக்கு நடிக்க போயிடுறாங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டாக இருந்தாச்சுன்னா அப்புறம் அவங்கள பிடிச்சிட்டு பார்த்தாச்சுன்னா தாடி எடுத்துடுறாங்க, சேவ் பண்ணிடுறாங்க. இல்லை ஆக்சுவலாக அதில் மொட்டை போட்டிருக்க மாதிரி சீன் இருந்துச்சுன்னா அவங்க வேறு எங்கேயாவது போயிடுறாங்கன்னாச்சுன்னா அது சீக்வன்ஸ்லாம் மேட்ச் ஆகுது போல தெரியுது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அவன் கேட்டால் ஆள் இல்லை, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அப்படிங்க கேட்டாச்சுன்னா இல்லை வில்லன் வரல, ஹீரோ வரல, என்னடா வில்லன் வரல ஹீரோ வரலன்னாச்சுன்னா டீட்டெயிலாக பேசினா தான் நமக்கு தெரியுது. அதாவது இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செம லேர்னிங். இப்போ படம் எடுக்கணும்னா சும்மா எல்லாருமே சிம்பிளாக எடுத்துட முடியாது போல தெரியுது. எல்லாத்தையும் கரெக்டாக பிடிச்சி வச்சு ஒரே டேக்கில் ஒரே ஷெடியூலில் முடிச்சாச்சுன்னா தான் இல்லை ஆக்சுவலாக படமே வந்து முடிக்க முடியும் போல தெரியுது. அதாவது வந்து சரி நம்ம இப்போ கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம்னாச்சுன்னா ஒரு 10 நாளைக்கு போனால் ஒரு ஷெடியூல் ஒரு மாதிரி இருக்குது. ஒரு மாதம் கேப் விட்டாச்சுன்னா எல்லோரும் அங்கங்கே போயிடுறாங்க. திருப்பி வந்து பிடிச்சி பண்ணுறதுங்கிறது ரொம்ப டஃப்பாக வந்த பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் திரும்ப கன்னட்டை திரும்ப வந்து போய் நிறைய பணம்லாம் ரெடி பண்ணி கொடுத்து ஒரே டேக்கில் திரும்ப ரெண்டாவது ஹீரோயினை போட்டு ஃபுல்லாக ஒரே டேக்கில் ஃபுல்லாக முடிச்ச அப்படி. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து படம் வந்து பிரமாதமாக எடுத்திருக்கு அப்படி. இப்போ நாங்கள் இந்த படத்தெல்லாம் பார்த்துட்டோம். ஆக்சுவலாக நான் வந்து இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் எப்படி இருக்கும்னு சொல்லி எங்கிட்ட வந்து ஒரு ஸ்கிரிப்ட்லாம் கொடுத்து அப்படின்னு எங்கிட்ட நான் அதை படித்து பார்த்தேன். ஆனால் அதுக்கும் அந்த விசுவலைசேஷன் வந்து அந்தளவுக்கு ரொம்ப பெட்டராக பண்ணியிருக்கு அப்படி. வேறு என்ன சொல்கிறது, ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை சந்தித்து இன்றைக்கி படத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். நான் என்ன நினச்சேன்னாச்சுன்னா படத்தை சிம்பிளாக வந்து எடுத்து முடிச்சு அப்படி ரிலீஸ் பண்ணிடலாம் நாங்கள் ஆக்சுவலாக அப்படி நினச்சோம். ஆக்சுவலாக அது ரொம்ப தப்பு போல தெரியுது. இல்லை ஆக்சுவலாக அவ்வளோ சிக்கல் இருக்குது. அதாவது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு படத்தை எல்லாத்தையும் வந்து கரெக்டாக ப்ராப்பராக கோஆர்டினேட் பண்ணி படத்தை முடிக்கணுங்கிறது அவ்வளவு சேலஞ்சிங் இருக்குது இதில். ஏன்னா ஏகப்பட்ட பேர் இதில் கனெக்ட் ஆகிருக்கிறாங்க. ஒரு நாள் ஷெட்யூல் வந்தாச்சுன்னா ஒருத்தர் இருக்க முடிக்கிறாங்க. அது எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து முடிக்க வேண்டியிருக்கு. இந்த எல்லாத்தையும் வந்து ஒரு ஆளாக செல்வக்கண்ணனே இருந்து பார்த்தார். பெரிய ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் வச்சு அந்த மாதிரி கண்டினியூஸாலாம் நாங்கள் சம்பளம் கொடுக்கல, குட்டி பட்ஜெட்டுங்கிறதுனால. ஆனால் இது பெரிய படத்துக்கு பட்ஜெட் அளவுக்கு வந்துட்டுது ஆக்சுவலாக. ஏன்னா இது 80 நாளைக்கு மேலே படம் ஷூட்டிங் பண்ணியிருக்கு அப்படி. இது 80 நாள் 85 நாள் கண்டினியூஸாக. ஆனால் ஃபைனல் அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ மீடியா எல்லாருமே இதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லோரும் வந்து இதை நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள். அப்படின்னாச்சுன்னா தான் இந்த அட்லீஸ்ட் நாங்கள் இது போட்ட பணத்துலேயாவது ஒரு பாதியாவது எடுக்க முடியும். இல்லை ஆக்சுவலாக இந்த படத்துக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறவங்ககிட்ட எப்படின்னாச்சுன்னா இந்த படத்தை நம்ம எப்படியாவது எடுத்து ரிலீஸ் பண்ணிடணும், அவ்வளோதான். ஆக்சுவலாக அந்த படத்துலேருந்து ஒன்றுமே வரலனாலும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் பேஸில் தான் பணத்தையுமே வாங்கியிருக்கோம். இல்லை அப்படின்னாச்சுன்னா திரும்ப இல்லை அப்படின்னாச்சுன்னா தெரியும் பணம் வாங்கிட்டு என்கிட்ட திருப்பி தரலன்னு சண்டைக்கு வருவான். என்னைக்காவது பார்த்தா கூட ஏமாற்றிட்டு போட்டான்னு கேட்பாங்ககிட்ட, என்னடா பைசா வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டீங்க அப்படின்ட்டு. அதனால் ஃபஸ்ட்டு இது வந்து எல்லாமே கிளியராக சொல்லிட்டு தான் எடுத்துருக்குறோம். ஆக்சுவலாக இது எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டு பணம் கொடுத்துருக்காங்கன்னாச்சுன்னா செல்வகண்ணனோட அந்த நேர்மை தான். ஏன்னா அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் ரஃப்பான ஆள் தான் ஆக்சுவலாக. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்ல மாட்டார், கரெக்டாக இருப்பார். நானும் வந்து ஹாஸ்டலில் தான் இருந்து படித்தேன். இப்போ நான்லாம் வந்து அங்கே சங்கர் பாலிடெக்னிக்கில் ஹாஸ்டலில் இருக்கும்போது இந்த லஞ்சு சாப்பாட்டுக்கு போவோம். அதுக்கு முன்னால் ஈவினிங் பார்த்தீங்கன்னாச்சுன்னா உள்ள ஒரு ரூம் ஒன்று இருக்கும். ஆக்சுவலாக எப்படின்னாச்சுன்னா அந்த ரிஜிஸ்டரில் வந்து சைன் பண்ணணும் டெய்லி, அந்த ஹாஸ்டலில் தான் இருக்கிறான் அப்படின்ட்டு. அதை சைன் பண்ணோன்னாச்சுன்னா ஒரு வேஷ்டி கட்டிட்டு தான் போகணும். அப்போ வந்து பேண்ட்டு ட்ரௌசர்லாம் போட்டு போகக்கூடாது. அப்படிங்கும்போது அந்த டைமில் தான் செல்வக்கண்ணனும் எனக்கும் நானும் ஒரே ரூம் கிடையாது. அவர் வந்து ஒரு சைடு எண்டு, நான் ஒரு சைடு எண்டு. அப்போலாம் நாங்களாம் போனால் கையெழுத்து போட்டு வந்துடுவோம். ஆனால் அவர் வந்து பயங்கரமாக கிரிக்கெட் பார்ப்பா அப்படி. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் டுடே அப்படின்னு ஒரு மேகசின் வரும், டெய்லி ஹிண்டு பேப்பர் வரும். அதில் பேக்கில் வந்து ஸ்போர்ட்ஸை பற்றி எழுதியிருப்பாங்க. அதை இவர் ஒருத்தர், இன்னொருத்தர் சயின்டிஸ்ட் ஆக்டர் ஒருத்தர், அவர் ரெண்டு பேரும் படிப்பாங்க, சண்டை போட்டு படிப்பாங்க. ஆக்சுவலாக அவர் எல்லாம் படிச்சுட்டு இருந்தா அப்படி நாங்களும் அந்தளவு படிக்கல. ஆனால் ஏதோ வேலை கிடச்சி நாங்களும் வேலைக்கு போயிட்டோம். கண்ணை இப்போ வந்து அந்த படத்து மூலமாக டேரக்டராக இருக்கார். ரொம்ப நன்றி.